திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்கிற நேரத்தில் மறுமை சம்பந்தமான நிறைய விடயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்துவிட்டு சொல்கிறான், துஹிப்பூனல் ஆஜில வ தஸரூனல் ஆஹிரா. அவசரத்தை விரும்புகிறார்கள், ஆகிராவை விட்டு விடுகிறார்கள். எது அவசரமாக நடக்குதோ, எது அவசரமாக உங்களை விட்டு பிரிகிறதோ, எது அவசரமாக உங்களுக்கு கிடைக்கிறதோ, எல்லாமே அவசர அவசரமாக நடக்குமோ அந்த அவசரத்தை துஹிப்பூனல் ஆஜிலா, இவர்கள் அவசரத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அதாவது அவசரத்தை விரும்புகிறீர்கள், ஆகிராவை விட்டு விடுகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த வகையில அந்த கூட்டத்தில் நாம் சேரக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த சிந்தனை நமக்கு மிக அவசியம். நேற்றைய தினம் மாலையிலே ஒரு மரண செய்தி எனக்கு கேள்விப்படுகிறது. அசர் தொழுகைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அல்லது அசர் தொழுகைக்கு பிறகு இருக்கிறேன். திடீர் என்று ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொல்கிறார். அல்லாஹ் மீது ஆணையாக நான் அப்படியே அந்த இடத்திலே, ஏனால் இன்றைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எப்பொழுதும் தொழுகைக்கு போகிற நேரம் சிரித்த முகத்தோடு நிற்பார், சலாம் சொல்லுவார். அவருக்கு அவ்வளவு பெரிய வயது இருக்காது, ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ள அந்த வயது இருக்கும். எப்பொழுதும் சிரித்து கொண்டிருப்பார், அவ்வளவு உஷாராக இருப்பார், பள்ளிவாசலுக்கு வருவார், போவார். என்ன என்று கேட்டேன், போனவர் மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆகிவிட்டார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, திடீர் என்று இந்த மரணம் நம்மளை வந்து அடைந்து விடும். சில விடயங்களுக்கு நாம் பிளான் போட்டிருப்போம். பத்து ஆண்டுகளில் இப்படி, ஒரு ஆண்டில் இப்படி, மற்ற ஆண்டு இப்படி என்று பிளான்கள் போட்டிருப்போம். அவைகள் அத்தனையுமே ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய மரணம் நம்மளை விரைவில் வந்து அடைந்து விடும். பெருமானார் ஒரு நாள் சஹாபாக்களை உட்கார வைத்து கீழே உட்கார்ந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணலிலே கோடு போடுகிறார்கள். ஒரு கோடை போட்டு காட்டுகிறார்கள், இது மனிதனுடைய ஆசை என்கிறார்கள். அந்த கோட்டின் நீளம் ரொம்ப நீளமாக இருக்கிறது. இடையிலே இன்னொரு கோட்டை போட்டு சொல்கிறார்கள், இது மரணம் என்கிறார்கள். ஆசை அங்கே என்று சொல்லிவிட்டு ஆசையை தடை செய்துவிடும் மரணம் என்கிறார்கள். நீங்கள் போகிற பயணம் உங்கள் கல்வி எங்கேயோ பயணித்திருக்கும், ஆனால் எடை நடுவில் நீங்கள் அடையாமலேயே இந்த பூமியை விட்டு போய்விடுவீர்கள் என்ற பாடத்தை மிக அழகாக ஒரு ஆசானாக உட்கார்ந்து கீழே உள்ள மண்ணில் அந்த தரையிலே ஒரு கல்லை எடுத்து கோடு போட்டு படித்து கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வகையிலே சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது ஒரு ஜிக்ர், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது ஒரு ஜிக்ர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது ஒரு ஜிக்ர். இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல ஜிக்ர்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஆச்சரியமான ஜிக்ர் தான் மௌத்து என்ற ஜிக்ர். மௌத்து என்றா மௌத்து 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 என்று என்றது இல்லை, நூறு தடவை மௌத்து என்று சொல்லி எண்ணுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்குரிய ஜிக்ராக சொல்லவில்லை. அக்திரு திக்ர ஹாதிமில் லத்தாத்தி அனி அல் மௌத் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் அதிகப்படுத்துங்கள் என்றார்கள்.
ஒவ்வொரு நாளும் அதிகமாக சொல்லுங்கள். சொல்லுவதல்ல, நினைப்பது. எந்த சிக்கரை? இன்பங்களை எல்லாம் உடைத்து துறக ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய அந்த மரணம், இந்த பூமியை விட்டு நீங்கள் பிரியக்கூடிய கடைசி தருணம், அதை பற்றி சிந்தித்து பாருங்கள் என்கிறார்கள். அது இபாதத். அக்திரு, அதிகப்படுத்துங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். போன வெள்ளியிலிருந்து இந்த வெள்ளி வரைக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, நீங்களும் பேசக்கூடிய நானும் எத்தனை வாட்டி இந்த பூமியை விட்டு போய்விடுவோம். எங்கள் மனைவி மக்கள், என்னுடைய தாய் தகப்பன், பிள்ளை குட்டிகள்லாம் விட்டு விட்டு நாம் இந்த பூமியை விட்டு கடைசி பயணம் போய்விடுவோம் என்ற உணர்வோடு எத்தனை சகோதரர்கள் இந்த கிழமை பூராக நினைத்து பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவது மட்டுமல்ல, அடிக்கொரு முறை மரண சிந்தனை தனக்குள் எடுத்து சஹாபாக்களுக்குள் அவைகளை நுழைத்தார்கள். அதிகமாக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபாக்கள், அருமை தோழர்கள், இந்த பூமியில் அவர்களுடைய உடம்பு வாழ்ந்தது, மறுமையில் அவருடைய கல்புகள் வாழ்ந்து கொண்டிருந்தது. அதான் ஆச்சரியம். பெருமானார் பேசுகிற நேரம் மறுமை வாழ்க்கையை பற்றி அவர்கள் சிரித்தார்கள். அவர்கள் அதை இன்பத்தை காணாமலே அனுபவிக்கிற அளவுக்கு அவருடைய கல்புகள் விசாலமாக்கப்பட்டிருந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பலர்களோட நாம் பேசுகிற நேரம் பலர்கள் சொல்லுவார்கள், நான் இந்த நாட்டுக்கு போயிருக்கிறேன் என்றுவார்கள். இன்னொரு மாதத்தில் போயிருப்பார், ஆனா இப்பொழுதே சிரித்து கொண்டு சொல்லுவார். நாங்கள் Psychology யில சொல்லுவோம், உடம்பு இங்க மனசு ஜப்பான்ல போல. ஏனென்றா அவர் மனது அங்க பறந்து போய்விடும். பெருமானார் சொன்னார்கள், உமர், உங்கள் வீட்டை பார்த்து நான் போகவில்லை, நீங்கள் ரோசக்காரனாச்சே உமர் என்றார்கள். உமர் பின் ஹத்தாப் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஜன்னாவுடைய வீட்டை பற்றி பேசுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுக்கு நீங்க போனா நான் ஏதாவது சொல்லுவேனா யா ரசூலல்லாஹ்? நிஜமாக கடுவை பிளந்து லட்சமாக பிளந்து ஒரு துகள் கூட சந்தேகம் இல்லாமல் பெருமானார் பேசுவதை, பெருமானார் என்னுடைய வீட்டுக்கு, பெருமானார் பொய் சொல்ல தெரியாதவர், அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லுகிற நேரத்திலே, பிலால் உங்களுடைய காலடி சப்தத்தை நான் ஜன்னாவில் கேட்டேன் பிலால் என்று சொல்கிற நேரம், பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன நிலைமையில் இருந்தார்கள்? இந்த பூமியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததுக்கு, மதீனமாக நகரத்தில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்ததுக்கு, அவருடைய கல்புகள் எல்லாம் ஜன்னாவை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. அங்கே உள்ள மாளிகையுடைய கற்பனைகளில் அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மோமின் அந்த இடத்துக்கு தள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அதிகம் அதிகம் அந்த சிந்தனை நமக்குள் வர வேண்டும். சகோதரர்களே, மரணம் என்ற சிந்தனை ஒரு மோமினுக்கு வர வேண்டியது. ஆனால் இந்த வளாகத்தை தாண்டி உள்ளவர்கள் அதை பேசினால், இதுலயா பேசுறது, இப்பவா பேசுறது, நல்ல நேரத்திலேயா பேசுறது, இப்ப மௌத்த பத்தி பேசுறதா என்று அதை விமர்சிப்பார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, அதை அதிகமாக பேசுங்கள், அதிகமாக அந்த விஷயங்களை நீங்கள் பாருங்கள். ஜனாசாவை பின்தொடர்தல் நன்மை. ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் செய்யறத ஜனாசாவை பார்த்துட்டு அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து போய் அடக்கம் செய்வதற்கு இவ்வளவு நன்மை, இத்தனை கீராத்து நன்மை, உஹது மலை அளவுக்கு நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்லுகிறார்கள்? அந்த நேரத்தில் எல்லாம் நான் எனக்கும் ஒரு நாள் இப்படி வருமே என்ற ஒரு சிந்தனை உருவாக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள்.
இன்றைக்கு நேற்றைய தினம் அந்த ஜனாசாவை கேள்விப்படுகிற நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எனக்குள் ஒரு மிக பெரும் பயம் வந்துட்டு. என்ன பயம்? சகோதரர் இதுக்கு முன்னாடி பேசியவர், கதைத்தவர், சிரித்தவர், ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலைமை இது என்றால், இதே மாதிரி எங்க ஏரியாவில் இப்படி ஒரு நாள் வரும், எல்லோருடைய போனுக்கும் அவருடைய ஜனாசா செய்தி வந்த மாதிரி நாம் இன்றைக்கு அவருடைய ஜனாசா செய்தியை வாசிக்கிறோம். ஆனால் அவர் அவருடைய ஜனாசா செய்தியை வாசிப்பதற்கு இந்த பூமியில் இல்லை. அவர் பிரிந்து போய்விட்டார்கள். அவருடைய குடும்பத்தார் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு அவருடைய நாள், நாளை நம்முடைய நாள். ஒரு நாள் வரும், எங்க வீட்டுக்கு கதவை தட்டி மலக்குல் மௌத் கதவை தட்டி வரவாண்டு கேட்டு வரமாட்டார். குல் யத்தவஃபாக்கும் உள்ளது குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் அந்த நேரத்திலே வருவார். லா யஸ்தஹிருன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அவர் கொஞ்சமும் முந்தவும் மாட்டார், பிந்தவும் மாட்டார். சரியான நேரத்தில் வந்து அவர் எடுத்து விட்டு போவார். வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா, பிரம்மாண்டமான கோட்டைகளுக்குள் போய் நீங்கள் ஒளிந்து இருந்தாலும் அவர் பின்னாடி வந்து எடுத்து போய் விடுவார் என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாள் சம்பந்தமாக, அந்த பயணம் சம்பந்தமாக நினைவு கூறுவதுதான் மிக முக்கியமான அம்சத்தில் ஒன்றாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த வகையில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மூமினை பொறுத்தளவில், ஒரு மூமின் பாதையில் நடக்கிற நேரம், வீட்டுக்குள் நுழைகிற நேரம், வீட்டிலிருந்து வெளியே வருகிற நேரம், அவனுடைய சிந்தனையில் நான் இந்த பூமியை விட்டு போக போகிறேன் என்ற உணர்வு வரும். ஆனால் மற்றவர்களை பார்க்கிற நேரம், விசுவாசி இறை விசுவாசியை தாண்டி அவர்களை பார்க்கிற நேரம், இந்த பூமியை விட்டு அவர்கள் போக மாட்டார்களோ என்று எண்ணுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். ஒரு மனிதன் பணத்தோடு செல்வத்தோடு வாழுவதை இஸ்லாம் தடை தடை என்று சொல்லல. இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, அந்த செல்வம் இந்த சிந்தனைகளை விட்டும் உங்களை தூரமாக்க கூடாது என்று சொல்லுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் நாம் ஒரு லட்சியத்தை கல்வியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன லட்சியம்? இந்த பூமியை விட்டு நாம் பிரிகிற நேரம் நாம் வானவர்கள் எங்களுடைய ஜனாசாவுக்கு வர வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த ஜனாசாவை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்ற சிந்தனையை தருவதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்தலாம் நினைக்கிறேன்.